நான் நாத்து நடும் அழகை கண்டு நாட்டாம என்ன கேட்டாங்க. களை எடுக்கும் அழகை கண்டு கலெக்டர் என்ன கேட்டாங்க. கருதறுக்கும் அழகை கண்டு வாத்தியார் என்ன கேட்டாங்க. வைக்க ஓதரும் அழகை கண்டு வக்கீல் என்ன கேட்டாங்க. அத்தனையும் வேணாம், ஏறு பிடிக்கிற மாமா நீ என்ன கட்டிக்க வேணும். அட ஏறு பிடிக்கிற மாமா நீ என்ன கட்டிக்க வேணும். 1 2 10 பாத்திரம் போதும், நம்ம ஏறு பிடிச்சா மனசு நிம்மதியாகும். மாமோய் 1 2 10 பாத்திரம் போதும், தினம் ஏறு பிடிச்சா மனசு நிம்மதியாகும். கலெக்டர்கிட்ட காசு பணம் அதிகம், நம்ம கருதறுத்தா காசு பணம் அதிகம். மாமோய் கலெக்டர்கிட்ட காசு பணம் அதிகம், நம்ம கருதறுத்தா காசு பணம் அதிகம். நஞ்சையும் புஞ்சையும் நிறைஞ்சி இருக்கிற நாட்டாம, நஞ்சையும் புஞ்சையும் நிறைஞ்சி இருக்கிற நாட்டாம, நாங்க பழைய சோத்தை குடிச்சு புட்டு வரப்பு மேல நடக்கையில இந்த சுகம் கொடுக்குமா காசு பணம், உங்க காசு பணம்.